ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே.
தமிழகத்தின் ராஜகுலமாதா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகும் மீண்டும் தமிழகத்தில் காளா பிடாரி அருளாட்சி மலர்கின்றது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறனுக்கு வாகைப்பூ சூடி கொடுத்த தெய்வம், போருக்கு செல்லுகின்ற போதே ஆசி வழங்கிய தெய்வம், தமிழுக்கு முதன் முதலாக மெய்கீர்த்தி அமைக்க வரம் கொடுத்த தெய்வம், அகண்ட பாரதத்தில் இந்தியாவிலேயே முதல் முதலாக ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் நேமத்தில் அமைத்து வணங்க ஆசி கொடுத்த தெய்வம் மாகாளத்து காளாப்பிடாரி. அந்த ஆலயத்தை மீண்டும் அமைக்க வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற முத்தரையர் குல உறவுகள் முயற்சி செய்தார்கள் பல ஆண்டுகளாக. அதன் தொடர்ச்சியாக நீங்கள் தந்த நன்கொடையின் காரணமாக, உறவுகளுடைய ஒத்துழைப்பின் காரணமாக அரையர் சோரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை அமைக்கப்பட்டு சமுதாய முன்னோடிகளுடைய ஆசியோடு இன்றைக்கு நேமத்திலே ஒரு ஏக்கர் நிலம் வாங்க திட்டமிட்டு முதல் கட்டமாக நூறு குழி நிலம் வாங்கியிருக்கின்றோம் நீங்கள் தந்த நன்கொடையின் காரணமாக. அதன் தொடர்ச்சியாக பேரரசர் பேரப்பிள்ளைகளே நம் முன்னோ